ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் இருக்கிறது கேரளாவில் இந்த உள் மாங்காய் ஊறுகாய் தான். உளுவ மாங்கான்னு சொல்லுவாங்க. உளுவன்னு சொன்னால் உளுவான்னு சொன்னால் வெந்தயம்னு அர்த்தம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இது தாளிக்க வேண்டாம், இன்னுமே பண்ண வேண்டாம். பொடி எண்ணெய் மட்டும் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சாலே போதும். அதுக்கு பொருள் பார்த்திங்கன்னா நாலு மிள மாங்காய் தான் எடு எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இப்போ கொஞ்சம் பெரிய பீஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கிறணும். அந்த மாதிரி எடுத்து நம்ம உப்பில் போட்டுக்கலாம். இது செய்கிற மெத்தட் வந்து இந்த மாதிரி தான் கட் பண்ணுவாங்க. ரெண்டு பக்கம் கட் பண்ணிவிட்டு இது கூட மசாலா பொடிகளை எல்லாம் போட்டு அப்படி மிக்ஸ் பண்ணி லாஸ்ட்டில் எண்ணெய் ஊற்றி கலந்து வச்சுருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் அப்படி கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். எவ்வளோ நாள் எவ்வளோ நாள்னாலும் அப்படியே இருக்கும், கெட்டு போகாது. இதில் வெந்தய பொடி வந்து நம்ம அதிகமாக சேர்க்குறோம், ஆனால் வந்து கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாருங்கள், இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுட்டு மூணு நாள் வந்து மூடி வச்சுட்டு அந்த உப்பு மாங்காய் எல்லாம் நல்லா ஊறி வரட்டும். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம வந்து ஊறுகாய் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம தாளிக்கவோ கடுகு போடவோ இது எதுவுமே தேவையில்ல. இதுக்கு கடுகு ஒன்று கூட தேவை கிடையாது. பாருங்க, சூப்பராக ஊறிடுச்சு. இப்போ த இதுக்கு பொருள் பார்த்திங்கன்னா பாருங்கள், மிளகாத்தூள், வெந்தயப்பொடி, காயப்பொடி, இது மட்டும்தான். இது மூணுமே இந்த பாட்டிலே போட்டுக்கலாம். வேறு பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணி போடலாம். சரி, கொஞ்சமானது தானே அப்படிங்கிறதுனால நான் பாட்டிலே போட்டு எல்லாம் கலந்து விட்டுறேன். கலந்துட்டு நம்ம வந்து இப்போ எண்ணெய் பார்த்திங்கன்னா நான் இதுக்கு மொத்தமே வந்து ஒரு ஒன்றே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் த எண்ணெய் எடுத்திருக்கேன். பாருங்கள், இதை கலந்துட்டு இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து பாதி அளவுக்கு தான் ஊற்றுறேன் பாருங்கள். அது ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வச்சுட்டேன் லாஸ்ட்டு மேலே ஊற்றுறதுக்காக. இதை ஊற்றி ஒரு பேஸ்ட் லெவலுக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது. கலரும் எப்படி இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம அந்த தண்ணி ஊறின தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு அதை நல்லா கலந்துக்கிடலாம். கலந்துட்டு இந்த மாங்காய் வந்து அதில் போட்டுட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு மிச்சம் இருக்க தண்ணி வந்து அதில் ஊற்றி நல்லா கலந்துட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு அப்படி கலந்து வச்சு மூடி வச்சிட்டோன்னா சூப்பராக இருக்கும். மூடி வச்சுட்டு அடுத்த நாள் வந்து நம்ம லைட்டாக அதை க மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடைச்சி வச்சிட்டோன்னா நம்ம ஒரு வாரம் கழித்து திறந்து பார்த்தா சூப்பராக இப்போ நான் இருக்க இப்போ அந்த ஊறுகாய் எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்கும். அதை நம்ம நிறைய போட்டோன்னா கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதை அப்படியே கெட்டி வச்சுட்டோன்னா ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு மாங்காயில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இதெல்லாம் அழுத்தி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ மொத்தமே பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து எல்லாம் கீழே இருக்குது. இது பார்த்திங்கன்னா இப்போ மூணு நாள் கழித்து பார்த்தோம்னா எண்ணெய் எல்லாம் மேலே தெளிஞ்சு வந்துடும். நான் வந்து ஒரு வாரம் கழித்து தான் இந்த ஊறுகாய் வந்து நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு எண்ணெய் தெளிஞ்சு வந்து சூப்பராக ஊறி இருக்குது. செம்ம டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக கசப்பு கொஞ்சம் கூட இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் வந்து மூ நம்ம பாதி அளவுக்கு பாட்டிலில் இருந்தது பாருங்கள், கால் பாகம்தான் வந்திருக்கு. அந்த அளவுக்கு ஊறி எல்லாம் அப்படியே இறங்கி அப்படியே சாஃப்ட் ஆயிரும் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இது பார்த்தாலே நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வெந்தயமெல்லாம் அப்படியே ஊறி பார்த்திங்கன்னா அப்படியே கண்ணாடி மாதிரி அதில் இடையில இடையில இருக்குது, பார்த்தாலே தெரியும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். பார்த்தீங்களா, அதில் வந்து வெந்தயமெல்லாம் ஊறி அப்படியே சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.